அமாவாசைக்கு சாம்பார் பொரியல் கூட்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ரசம். வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெடிச்சோன்னே கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, தக்காளி போட்டு நல்லா வதக்கி அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பருப்பு வேக வச்ச குக்கரில் புளி தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த தக்காளி, அதோட கொத்தமல்லி, பெருங்காயம் இதை போட்டு நல்லா கையால் கசக்கி விட்டு தேவையான உப்பு போட்டு, ஒரு சிலர் வந்து இறக்கி வச்ச பிறகு உப்பு போடுவாங்க. நல்லா கிளறி கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான ரசம் ரெடி. இறக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இறக்கி வச்சுக்கலாம். வடைக்கு 1 டம்ளர் கடலப்பருப்பு, அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு அதில் காரத்துக்கு பச்சை மிளகா, சோம்பு, ஜீரகம், ஒரு சின்ன பட்டை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதில் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சி மீடியமான சூடில் இருக்க எண்ணெயில் இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக தட்டி போடணும். நல்லா திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வடை ரெடி. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை. இந்த மாதிரி ஒரு தடவை வடை சுட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பாயாசத்துக்கு நல்லா ஃபுல் க்ரீம் பாக்கெட் பால் எடுத்து அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி அதில் சின்ன ஜவ்வரிசி போட்டிருக்கிறேன். அது நல்லா வெந்த உடனே 1 ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் சேமியாவை நல்லா வறுத்து, வறுத்த சேமியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தடவை நம்ம வறுத்துக்கலாம். ஜவ்வரிசியோட அந்த வறுத்த சேமியாவை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்தில் சேமியா வெந்துடும். நல்லா ஸ்வீட்டுக்கு நமக்கு தேவையான சர்க்கரை போட்டு அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சுட்டு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் முந்திரி திராட்சை போட்டு அதை பாயாசத்தோடு கலந்து ஏலக்காய்க்கு பதில் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சூப்பரான ஒரு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வடை பாயாசத்தோட நம்ம அமாவாசை சமையல் ரெடி.